Welcome to Thaalai special. இன்றைக்கி தாலி ஸ்பெஷலாக ஃபிஷ் பிரியாணி எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? ரொம்பவே சூப்பராக டேஸ்டியான இந்த ஃபிஷ் பிரியாணி நீங்களும் செய்யணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு இந்த வீடியோ இருக்கும். என்னோடய முட்டை மிட்டாய் ஆர்டர் இன்றைக்கி காலையிலே நானும் என் ஹஸ்பண்டுமா சேர்ந்து பேக் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து ஃபிஷ் பிரியாணிக்காக ஃபிஷ் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டரை கிலோ கொடுவா மீன் எடுத்திருக்கேன். இது கூட வந்து ரெண்டு லெமனோட ஜூஸ் சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து நான் ஃபிஷ்ஷை வந்து நல்லா பெரட்டி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தான் இது கூட வந்து மஞ்சள் தூளும் மிளகாத்தூளும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள் வந்து ஒரு ஆஃப் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள். இந்த கறி மசாலா தூள்னு சொல்கிறது வந்து நம்மளோட சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த மசாலா போட்டோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் போட்டு நல்லா வந்து மீன் நல்லா பரட்டி வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கூட வச்சுக்கோங்க. ஆனால் நான் இப்போ வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறமா வந்து எடுத்து ஃப்ரை பண்ண போகிறேன். ரெண்டு தவா வச்சுக்கிட்டேன், ஏன்னா இப்போ வந்து எனக்கு டைம் இல்லை. ஃபிஷ் பிரியாணிக்கு வந்து மசாலா கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு பதினஞ்சு ஃபிஷ் கிட்ட இந்த மாதிரி துண்டு மீனாக எடுத்து அதை வந்து கொஞ்சம் மசாலா கம்மியாக தான் வந்து பரட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக மிளகாத்தூள் மட்டும் இன்னும் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிட்டேன். ஏன் அப்படின்னா இது வந்து குழம்புல, அதாவது பிரியாணியில் வந்து அந்த கிரேவி இருக்கும் இல்லையா, அதில் போட்டு எடுக்கும்போது கரெக்டாக ஆகிடும். மீதி இருக்கிறது வந்து நான் மேலே பிரியாணிக்கு வந்து மேலே உள்ள லேயரில் வச்சுருவேன். அதனால தான் ஃபிஷ் வந்து ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை, ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வெந்தால் போதும். இப்போ வந்து ஃபிஷ்ஷை வந்து எடுத்துடலாம். மீன் பிரியாணி செய்யும்போது மீன் பொரித்த அந்த எண்ணெயை வந்து வேஸ்ட் பண்ணாமல் த பிரியாணி தாளிக்கும் போது இல்லைன்னா வந்து தம் போடும்போது சேர்த்து விட்டுருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் டைம் வந்து மீன் பிரியாணியா அப்படின்ற மாதிரி தான் ஒரு மாதிரி இருந்தது. இப்போ நான் வந்து ஃபோர்த்தோ ஃபிஃப்த்தோ டைமோ செய்கிறேன் அந்த பிரியாணி. டேஸ்ட்டு பார்த்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் மீன் பிரியாணி இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் எப்போல்லாம் உங்களுக்கு தோணுதோ அப்போல்லாம் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு இதே மாதிரியே செஞ்சு பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு மீன் பிரியாணி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஃபிஷ்லேயும் வந்து நல்லா மசாலாலாம் இறங்கி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி.
அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம மீன் பிரியாணி வந்து தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு ஒரு நானூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் வந்து பிரிஞ்சி இலையெல்லாம் சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்தாச்சு. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் எப்போவுமே பிரியாணி செய்கிறோம் அப்படின்னா பிரியாணிக்கு தாளிக்க நம்ம அடுப்பில் வச்சிட்டோம் பாத்திரத்தைனா அந்த டைமில் நம்ம அரிசியை கண்டிப்பாக ஊற வச்சிடணும். இப்போ பாஸ்மதி ரைஸ் ரெண்டு கிலோ எடுத்து அதை நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு பன்னெண்டு மிளகா நான் இது கூட சேர்த்துருக்கேன். ஒரு கிலோவுக்கு ஆறு மிளகான்னு சொல்லிட்டு பன்னெண்டு மிளகா சேர்த்துருக்கேன். எப்போவுமே வந்து ஒரு கிலோவுக்கு பத்து மிளகா வரைக்கும் போடலாம். இப்போ வந்து கிட்ஸ் வந்து அதிகமாக இருக்காங்க, அவங்களுக்கு காரம் இருக்கக்கூடாதுன்றனால கம்மி பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு ஸ்டவ்வில் வந்து இடம் இல்லை. ஏன்னா இடையில வந்து பிரியாணி எப்போ எந்த பிரியாணி செஞ்சாலும் சுடுதண்ணி போட்டுருவேன். இடையில கேப் வந்து கம்மியாக இருக்குது, பாத்திரம் வச்சு சுடுதண்ணி போட முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கே சுடுதண்ணி ஃப்ளாஸ்கில் வந்து சுடுதண்ணி போட ஆரம்பித்தாச்சு. ஃபிஷ் பிரியாணி பண்ணோம் அப்படின்னா மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி பண்ணுற டைமுக்குள்ளே கண்டிப்பாக முடிக்க முடியாது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகும் டைம். ஏன்னா ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கணும். அப்போது டைம் ஆகும். அதே மாதிரி அதை போட்டு கிளறிலாம் விட முடியாது. இப்போது ரொம்பவே கவனமாக பண்ணணும். இப்போது வெங்காயம் வந்து நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆகணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இது கூட வந்து இஞ்சி பூண்டு விழுதை வந்து சேர்த்துக்கலாம். முந்நூறு கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்தாச்சு. இது கூட நல்லா ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு கூட வந்து முக்கால் கிலோ அளவுக்கு தக்காளி இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வேகணும். அப்போ தான் பிரியாணியோட கலர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எதுவாக இருந்தாலும் மூணு ஸ்டெப் வந்து ரொம்ப முக்கியம். அது என்னென்னா, அந்த வெங்காயம் வந்து நல்ல ப்ரௌன் கலர் வரணும், தக்காளி நல்லா குழையணும். அப்போ அந்த வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்க்கும்போது அதோடு சேர்ந்து அதோட கலர் வந்து ரொம்பவே சூப்பராக வரும். இதெல்லாம் வந்து பிரியாணி செய்யும்போது நல்லா கவனிக்கணும். பிரியாணிக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட நானூறு கிராம் அளவுக்கு தயிரும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தயிர் சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து சீ ஃபுட்டுக்கு வந்து யாரும் தயிர் அவ்வளோவா சேர்க்க மாட்டாங்க. எனக்கு வந்து அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் வந்து ஒரு நானூறு கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். அப்போ தான் வந்து பிரியாணி அந்த ரைஸ் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு கிரேவி மாதிரி அழகாக சூப்பராக கலராக அழகாக வந்துருச்சு. இதுவே வந்து ஒரிஜினல் கலர் அப்படியே நமக்கு கிடைக்கும். இது கூட வந்து ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டு மல்லி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் மீன் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த மசாலா கம்மியாக ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஃபிஷ்ஷை வந்து நம்ம இந்த இதில் ஒரு லேயராக சேர்த்து வச்சிடலாம். இந்த மாதிரி ஸ்டெப் வந்து ரொம்பவே முக்கியம். மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். அப்போ தான் வந்து மீனோட ஃப்ளேவர் நல்லா இறங்கி நமக்கு பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டெப் நீங்கள் செய்யலை அப்படின்னா குஸ்காவில் ஃபிஷ் ஃப்ரை பண்ணி வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் ஃபிஷ்ஷை வந்து இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் பிரியாணி. இதெல்லாம் வந்து கொஞ்சம் மெனக்கடுற வேலை தான். பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். முட்டை மிட்டாய் ப்ரௌனி இதெல்லாம் வந்து ஆர்டர் எடுத்து ரொம்பவே சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் முட்டை மிட்டாய் ப்ரௌனி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ கிரேவியில் போட்ட மீனை வந்து நம்ம எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து வெந்நீர் சேர்க்க போகிறோம். எந்த பிரியாணி செஞ்சாலும் சரி, சிக்கன் பிரியாணியாக இருக்கட்டும் மட்டன் பிரியாணியாக இருக்கட்டும், அதுக்கு வந்து நார்மல் வாட்டர் சேர்த்துக்கிறதுக்கு பதிலாக வெந்நீர் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் இந்த பாத்திரம் அளவு ஒன்று ஃபுல்லாக வந்து நான் வந்து அரிசி எடுத்தேன். இதில் ஒன்றரை பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். கூடவே வந்து உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சா போதும். ஏன்னா நம்ம வெந்நீர் சேர்த்துருக்கனால சீக்கிரமே வந்து நமக்கு கொதி வந்துடும். இப்போ வந்து கொதி வந்துருச்சு. இப்போ வந்து அரிசி வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா வடிகட்டிட்டு அரிசியை சேர்த்துக்கோங்க. பிரியாணி செய்கிறதுக்கு Unity Basmati rice use பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் எப்போ பிரியாணி எந்த பிரியாணி செஞ்சாலும் Unity Basmati rice தான். இப்போ நல்லா வந்து உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே செக் பண்ணிவிட்டு நம்ம சேர்க்கணுன்னா அந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால் மூடி போட்டு நல்லா வந்து ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு டென் மினிட்ஸுக்கு விட்டோன்னா இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். தண்ணியும் அரிசியும் பாருங்கள் எப்படி வந்து கரெக்டாக நிற்கிதுன்னு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து தம் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபிஷ்ஷை வச்சு நம்ம தம் போடணும். கொஞ்சம் நல்லா வந்து கேப் விட்டு நம்ம அந்த அரிசியை ஒதுக்கி ஒதுக்கி எடுத்து அப்படியே வந்து அதில் ஃபிஷ்ஷை வச்சு வச்சு நம்ம வந்து விட்டுறலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபிஷ் பிரியாணி ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக வந்துச்சு. பிரியாணி செய்கிறோம், எந்த பிரியாணியாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணணும்னா ஃப்ளாட்டான கரண்டி தான் நம்ம யூஸ் பண்ணணும். அது கிளறும் போது சில்வரில் இருக்கட்டும், நம்ம உட்டன் கரண்டியாக இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த குண்டு கரண்டி அப்புறம் அந்த மாதிரி கரண்டிலாம் நம்ம யூஸ் பண்ணோன்னா ரைஸ் வந்து உடஞ்சி போகும். அந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து சுத்தமாக ஆகாது. ஃபிஷ் பிரியாணிக்கு நம்ம குண்டு கரண்டிலாம் போட்டோம்னா ஃபிஷ்ஷும் சேர்ந்து நமக்கு கொலாப்ஸ் ஆயிரும். அதனால் ரொம்பவே கவனமாக போடணும். என்னென்ன ஃபுட்டுக்கு எந்தெந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுலையும் நம்ம வந்து ரொம்பவே கவனமாக இருக்கணும். இப்போ கிடைக்கிற கேப்லலாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு மீனை உள்ளே வச்சு நல்லா அரு அரிசி அந்த அதாவது அந்த ரைஸ் வச்சு மூடி வச்சாச்சு. இப்போது எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மீனை வந்து மேலே ஒரு லேயராக வச்சு விட்டுட்டேன். இதுக்கப்புறம் வந்து ஒரு மேலே வெயிட் வச்சு ஒரு டென் மினிட்ஸ்க்கு நம்ம தம் போட்டு எடுத்தோம்னா ஃபிஷ் பிரியாணி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிருக்கும். இப்போ இந்த எக்ஸஸாக இருக்கிற ஆயிலை வந்து நம்ம இது கூடவே சேர்த்து விட்டு தம் போட்டுடலாம். நான் வந்து நானூறு கிராம் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போது மீன் பொரிச்ச எண்ணெய் அதையும் நான் வந்து இது கூட சேர்த்துருக்கேன். ஏன் அப்படின்னா இப்போ மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணியில் வந்து கொஞ்சம் ஃபேட் இருக்கும், அதனால நமக்கு கரெக்டாக வரும். ஃபிஷ்ஷில் வந்து அந்த அளவுக்கு ஃபேட்டு கிடையாது. அதனால் அந்த எண்ணெயும் நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம். ஒரு அளவு வச்சுக்கோங்க, நானூறுலேருந்து நானூற்றம்பது வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் ஓவராக ஃபிஷ்ஷில் வந்து ரொம்ப எண்ணெய் போட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நானூறு கிராம் அளவுக்கு எக்ஸ்ட்ரா எண்ணெயும் சேர்த்து அதுக்கப்புறம் பிரியாணி ரொம்ப ஆயிலாக வந்துருச்சுன்னு சொல்லக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டு கிலோ பிரியாணிக்கு நானூறு கிராம் எண்ணெய் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. கூட வேணும் அப்படின்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நெய் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் மீன் பொரிச்ச எண்ணெயை வந்து நான் ஒரு அதை ஒரு ஐம்பது கிராம் அளவு இருக்கும் சேர்த்துக்கிட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இன்னுமே வந்து டைம் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு மீனை மட்டும் பொரிச்சு வச்சுட்டு அதுக்கு டைரெக்டாக மீன் பொரிச்ச எண்ணெயிலே நம்ம வந்து பிரியாணி தாளித்து விட்டுறலாம். அதை எவ்வளோ இருக்குது அப்படின்றத அளந்து எடுத்துக்கிட்டு நம்ம தாளித்து விட்டுறலாம். கூட வந்து அப்புறம் லாஸ்ட்டாக நெய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் லாஸ்ட்டாக நெய் சேர்க்காம மீன் எண்ணெயை சேர்த்துக்கிட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த பிரியாணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பரான எம்மியான ஃபிஷ் பிரியாணி எப்படி அழகாக உதிரி உதிரியாக ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய வீட்டு விசேஷங்களுக்கு chicken biryani, mutton biryani, fish biryani இந்த மாதிரி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சென்னையில் மட்டும். முட்டை மிட்டாய் ப்ரௌனி வேணும் அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே நீங்கள் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.